நேர்கள் அனைவருக்கும் சுந்தரி சீரியலின் சுவாரஸ்யமான கதை பகுதி. சாக் news. சுந்தரி சீரியல் நடிகை கேப்ரியல்லாவுக்கு கொரோனா. சுந்தரி சீரியலில் நடித்து வரும் கேப்ரியல்லா செல்டெஸுக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக முன்பு தகவல்கள் வெளியானது. தற்போது கொரோனா இரண்டாவது அலை வேகமாக பரவி வரும் நிலையில் பொதுமக்கள் முதல் பிரபலங்கள் வரை தொற்றதால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். சமீபத்தில் அன்பேவா சீரியல் நடிகை டெல்னாவுக்கு கொரோனா உறுதி செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தற்போது சுந்தரி சீரியல் கேபிக்கு கொரோனா தொற்று கண்டறியப்பட்டுள்ளது என மீடியாக்களில் சொல்லப்பட்டது. சன் டிவியில் பிரைம் டைமில் ஒளிபரப்பாகி வரும் சீரியல் சுந்தரி. கருப்பு நிறத்தில் இருக்கும் ஒரு பெண்ணின் வாழ்க்கையை பற்றியும் அவள் தனது கனவை அடைய எப்படி போராடுகிறாள் என்பதை மையப்படுத்தியும் சீரியலின் கதை அமைந்துள்ளது. இந்த சீரியல் ஆரம்பித்த சில நாட்களிலே பலரின் மனங்களில் இடம் பிடித்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.